பழைய இரும்பு தொழில் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் கஷ்டப்பட்டால் தான் சம்பாதிக்க முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த பழைய இரும்பு தொழிலில் அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இவ்வளோ சம்பாதிக்கலாம், அவ்வளோ அப்படி இப்படிங்கிறாங்க. அது வந்து தப்பு ஃப்ரெண்ட்ஸ். என்றைக்குமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிலை வந்து நம்ம வந்து அப்படி சொல்லக்கூடாது. எல்லா தொழிலும் கஷ்டம்தான். எந்த தொழில் கஷ்டம் இல்லாமல் இருக்குது சொல்லு. 30,000 ரூபா 40,000 சம்பாதிக்க வச்சுங்களேன், ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு நல்ல ஒரு வேலை நல்லா ஃபுல்லாக வியாபாரம் இருந்ததுன்னா 50,000 கூட வரும், சொல்ல முடியாது. என்னோடய வியாபாரம் 3,000 வாடகை ஏற்றுனாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளுக்கு செட் ஆகாது, இதுக்கு மேலே நம்ம குடியிருக்க முடியாது. ஏன்னா மாதம் 3,000 அதிகமாக கொடுக்கறது பிரச்சனை இல்லை, 13,000 அதிகமாக கொடுக்கணும். 3,000 பெருசு இல்லை எனக்கு, அந்த 10,000 வாடகை ஏற்கனவே கொடுத்துருக்குறோம், அது கூட ஒரு 3,000 சேர்த்துங்க, 13,000 வாடகை கொடுக்கணும். எப்படி யோசனை பண்ணி பாருங்க, எவ்வளோ அது கஷ்டம்னு யோசனை பண்ணி பாருங்க. எப்படி குடும்பத்தை நடத்துறது, எப்படி கடை வாடகை கொடுக்குறது. நான் வீட்டுக்கு வந்து 6,000 7,000 வாடகை கொடுத்துட்ருக்குறேன். எப்படி நான் ரன் பண்ணுறது, என்ன பண்ணுறது யோசனை பண்ணி பார்த்து கடைசியில் முடிஞ்ச அளவு நானும் அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி பார்த்து முடிஞ்ச அளவு ரொம்ப ஓவராக பார்த்தீங்கன்னா எனக்கு ஓவராக கடன் ஆகி கொண்டு வந்து போடணும். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி குடிக்கிற கேனை வந்து அப்படியே நம்ம போட முடியாது. மேலே இருக்கிற மூடி தான் வந்து பிளாஸ்டிக் போகும், இந்த மாதிரி பிளாஸ்டிக் கூட போகும். ஆனால் இந்த மாதிரி பார்டர் can கூட அது போகாது. அப்போ அந்த மூடி கழட்டி தனியாக எடுத்து தான் போடணும். ஏகப்பட்ட பிரச்சனை. அப்புறம் அட்டையை எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாம் உட்காந்துருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டால் கடைசியில் ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுக்கலை. நைட்டு சாயந்தரம் கூட வந்து வீட்டுக்கு வந்து அடுத்து சாயந்தரமே ஃபோன் பண்ணி கேட்டால் ஃபோனை எடுக்கலை. எடுக்காமல் கேட்டால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஃபோன் எடுக்கல. இரும்பு கடைக்காரனை சொல்கிறோம், இவன் இவ்வளோ சம்பாதிக்கிறான் அவ்வளோ சம்பாதிக்கிறான். அவன் குப்பையிலேருந்து பொறுக்கி அந்த பார்டர் கேனில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குப்பையாக இருக்கும். அந்த குப்பையிலேருந்து பொறுக்கி எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி போட்டால் தான் அவனுக்கு சம்பாதிக்க முடியும். பார்த்தீங்கன்னா காலையில் நீட்டாக போவான், வரும்போது பிச்சைக்காரனாட்டம் வருவான். வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ, எல்லாம் அவளோட இருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான தரமான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எத்தனையோ வியாபாரத்துக்கு போயிருப்போம், எல்லா பக்கம் சரக்குலாம் எடுத்திருப்போம். சரக்குனா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிற பழைய இரும்பு பழைய பொருட்கள் சொல்லுவாங்களேங்க, அதை தான் நாங்கள் வந்து சரக்குங்கிறோம். அது வந்து எங்கள் பாஷையில் சரக்குன்னு அர்த்தம். ஓகே, வேறு தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த பொருட்களை போய் நாங்கள் எடுக்க போகிறோன்னு வச்சுக்கங்களேன், அந்த பொருட்களை வந்து எடுத்து நாங்கள் எடுத்து என்னென்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்து இன்னொருத்தருக்கு வந்து கைமாற்றி விட்ருவோம், எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இருந்தாலும் அந்த பொருட்களை வந்து நாங்கள் எடுக்க போகிறது தான் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இந்த பொருட்களை வந்து என்னென்ன பொருட்கள் நாங்கள் எடுக்கிறோம்? இரும்பு, தகரம், பிளாஸ்டிக், அட்டை, paper, UPS, battery, covering chain, அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் தொட்டி, அப்புறம் மானிட்டர், லேப்டாப், செல்ஃபோன், அப்புறம் எஸ்எஸ், அலுமினியம், பித்தாளை, காப்பர், ஒயர், மோட்ரு, இப்படி ஏகப்பட்ட பொருள் நாங்கள் எடுக்கிறோம், உங்களுக்கு தெரியும். ஓகே, இந்த பொருளை எடுக்கிறோம் ஏற்கனவே நான் வீடியோ போட்டாச்சு. ஓகே, எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும், நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். இந்த பிளாஸ்டிக்லாம் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுவாங்க? அது எல்லாத்துக்கும் டவுட். ஏன்னா நானே பழைய பொருட்களை எடுக்கும்போது பார்த்துருக்குறேன், நிறைய பேர் கேட்பாங்க, இதெல்லாம் கொண்டு போய் என்ன பண்ணுவீங்க, இதெல்லாம் கொண்டு போய் என்ன நீங்கள் செய்ய போகிறீங்க, மறுபடியும் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. எல்லாத்துக்கும் தெரியணும் நம்ம தொழிலை பற்றி கஷ்டம் என்ன, தொழில் என்னென்ன கஷ்டங்க இருக்குது, நாங்கள் என்னென்ன இது பண்ணுறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறத சொல்கிறதுக்காக தான் ஒரு வீடியோ. பழைய இரும்பு தொழில் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் கஷ்டப்பட்டால் தான் சம்பாதிக்க முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த பழைய இரும்பு தொழிலில் அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இவ்வளோ சம்பாதிக்கலாம், அவ்வளோ அப்படி இப்படிங்கிறாங்க. அது வந்து தப்பு ஃப்ரெண்ட்ஸ். என்றைக்குமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிலை வந்து நம்ம வந்து அப்படி சொல்லக்கூடாது. எல்லா தொழிலும் கஷ்டம்தான். எந்த தொழில் கஷ்டம் இல்லாமல் இருக்குது சொல்லுங்கள். இப்போ நீங்களே பண்ணுற ஒரு வியாபாரமாக இருக்கட்டும், ஒரு கடையாக இருக்கட்டும், எந்த பண்ணாலும் சரி, நீங்கள் அது கஷ்டப்பட்டால் தான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். அதனால் அவங்க செய்கிற தொழிலுக்கு, அவங்க செய்கிற வேலைக்கு அவங்களுக்கு வரும் பணம் வரும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையை போடணும், அந்த கடைக்கு வாடகை கொடுக்கணும், அட்வான்ஸ் கொடுக்கணும். ஒரு 10 பேர் வேலைக்கு வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன், அந்த 10 பேர்த்துக்கு சமாளிக்கணும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அட்வான்ஸ் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து 10 பேர் வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த 10 பேர்த்த ஒருத்தர் அட்வான்ஸ் வாங்கிட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்கன்னா முடிஞ்சுது. ஏன்னா நல்லா அனுபவப்பட்டிருக்கிறேன். நல்லா கடையெல்லாம் போட்டு எங்கிட்ட வந்து ஒருத்தன் 5000 வாங்கி ஏமாற்றிட்டு கூட போயிருக்கிறேன் அப்படி. ஆனால் எல்லோரும் அப்படி சொல்ல முடியாது, நல்ல ஆளுங்க இருக்கிறாங்க. ஏதோ ஒரு ஆள் தப்பு பண்ணுவாங்களுங்க, அதையும் சமாளித்து எல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கடையை ரன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். நானே பார்த்தீங்கன்னா கடை வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப வியாபாரம் வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கடை போட்டு நல்லா ஓடிட்டு இருந்தது. நல்லா ஒரு 1 வருஷம் நல்லா ஓடிட்டு தான் இருந்தது. அப்புறம் போக போக அப்படி டல்லாகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எல்லாம் வீட்டுக்கு வீடு போய் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அப்படியே வியாபாரம் கம்மியாகி போச்சு. ஆனால் வியாபாரம் இருந்தது. ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன கடையை ஆரம்பத்தில் போட்டிருந்தப்போ மாதம் 5000 வாடகை கொடுத்தேன். வாடகை கொடுத்தப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வியாபாரமாச்சு. ஆனால் எனக்கு வசதி பத்தலைன்னு சொல்லி ஒரு 10க்கு 10 ரூம்பு தான் கடை வச்சுருந்தேன் முதல்ல. அந்த கடையில் வந்து எனக்கு வசதி பத்தலை, பொருள் வைக்கிறதுக்கு வசதி பத்தலை சொல்லி என்ன பண்ணேன், சரி சொல்லிட்டு ஒரு 20க்கு 20 மாதிரி ஒரு பெரிய கடையாக பார்த்தேன். அது என் கடை பக்கத்தாலே இன்னொரு கடையை பார்த்து போடலான்னு நினச்சி போட்டால் என்னாச்சு, அங்கே வந்து வாடகை 10,000 ரூபாய். அப்போது நான் 5,000 கொடுத்த கடையை வந்து இப்போ டபுள் ஆயிடுச்சு. எவ்வளோ பார்த்தீங்கன்னா 10,000 வாடகை. இப்போ 5,000 கொடுத்த இடத்துல இப்போ ரெண்டாவது வேறு கடையை மாற்றினால என்னாச்சு, 10,000 வாடகை கொடுக்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு. அப்போது எனக்கு வந்து மாதம் வந்து சம்பாரிச்சுன்னா மேக்ஸிமம் ஒரு 30-40க்குள்ளே சம்பாதிக்கலாம் வச்சுக்கங்களேன். மேக்ஸிமம் நான் என்னோடய சம்பளத்தை பற்றி சொல்கிறேன், மற்றவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அதை பற்றி நான் சொல்லவே விரும்பவில்லை. அவங்க எவ்வளோ சம்பாதிக்க எனக்கு தெரியாது, அதை நான் பற்றி பேச விரும்பவில்லை. நான் என்னை பற்றி தான் முழுக்க முழுக்க பேசுகிறேன், யாரையும் நான் சொல்லலை. மற்றவங்க யாரும் கோச்சிக்க வேண்டாம். நான் சம்பாரிச்ச சொல்கிறேன், நான் வந்து கஷ்டப்பட்டதாக சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மாதம் ஒரு 30,000 ரூபா 40,000 சம்பாதிக்க வச்சுங்களேன். ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு நல்ல ஒரு வேலை நல்லா ஃபுல்லாக வியாபாரம் இருந்ததுன்னா 50,000 கூட வரும், சொல்ல முடியாது, என்னோடய வியாபாரத்தில் வரும். ஆனால் எல்லா நாளும் வர முடியாது, சொல்ல முடியாது. ஏதோ ஒரு நாள் வரும், அதுக்காக எல்லா நாளும் வராது. அப்போ பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 30 40 இந்த மாதிரி சம்பாதிப்பேன். இப்போ அந்த 30,000 ரூபாத்தில் வச்சு என்ன பண்ணுறது யோசனை பாருங்கள். கடைக்கு வந்து மாதம் 10,000 வாடகை கொடுக்கணும். அது போக கையில் வந்து எப்பயுமே என் கையில் காசு இருந்துக்கிட்டே இருக்கணும். நான் வந்து போட்டிருக்கிறது இரும்பு தொழில். இரும்புக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னா அந்த இரும்புக்கு உண்டான பணத்தை நான் கொடுக்கணும். ஒருத்தர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 ரூபாய்க்கு சரக்கு கொடுக்குறாங்கன்னா இந்த 5,000 ரூபாய்க்கு நான் பணம் கையில் வச்சுருக்கணும். ஒருத்தர் 10,000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா 10,000 ரூபாய்க்கு சரக்கு என்கிட்ட இருக்கும். கொடுக்குறதுக்கு 10,000 சரக்கு எடுத்து நான் பணம் திருப்பி கொடுக்குறதுக்கு என் கையில் பணம் இருக்கணும். நான் பொருள் வாங்குறதுக்கு என் கையில் பணம் இருந்தால் தான் பணம் கொடுத்து பொருள் வாங்க முடியும். அதனால் நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள், எவ்வளோ கஷ்டம்னு யோசனை பண்ணி பாருங்கள். அது போக வேலை செய்கிறவங்கள சமாளிக்கணும். அது போக கரண்ட்டு பில்லு, தண்ணி பில்லு, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அது போக வீட்டுக்கு வீட்டு வாடகை, கரண்ட்டு பில்லு, அப்புறம் வீட்டுக்கு செலவுக்கு காய்கறி, மளிகை சாமான், கேஸு, அது இதுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே மாதம் எனக்கு 30,000 ரூபா வந்துடுது. பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எனக்கு 30,000 மாதம் வந்துடும். அப்போ எப்படி போய் நான் சமாளிக்கிறது யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கடை அது கூட பிரச்சனை வச்சுக்கல, ஏதோ ஒன்று அதுன்னு ரொட்டேஷன் பண்ணி நான் எப்படி சமாளிச்சுன்னு வச்சுக்கங்களேன். போக போக அப்படி சமாளிச்சலான்னு நானும் குடியிருந்தேன். ஏன்னா 10,000 வாடகைங்கும் போது நம்ம அந்தளவு எஃபெக்ட் போடணும். இப்போ 5,000 ரூபாய்க்கு வாடகை குடியிருக்கும்போது நம்ம எவ்வளோ வந்து வியாபாரம் பண்ணணுமோ அதை வந்து டபுளாக வந்து 10,000 வாடகை கொடுக்கும்போது நான் பண்ணாதான் பண்ண முடியும். ஆனால் எங்கிட்ட அந்தளவு வசதி இல்லை, எங்கிட்ட கையில் பணம் இல்லை. கையில் பணம் இருந்தால் ஒரு ஆட்டோ எடுத்துக்கலாம், ஆட்டோ எடுத்துகிட்டு நான் வெளியே வியாபாரத்துக்கு போகலாம். கையில் பணமும் இல்லை, ஒன்றும் இல்லை. கடைசியில் என்னாச்சு, அப்படியே போயிட்டே தான் இருந்தது. பரவாயில்ல, அப்படியே ரன் ஆகிட்டு தான் இருந்தது. முடிஞ்ச அளவு நானும் அது கடன் வாங்கி அது இதுன்னு பண்ணி முடிஞ்ச அளவு கடையை நான் ரன் பண்ணி தான் பார்த்தேன். கடைசியில் முடியல. பார்த்தீங்கன்னா என்ன ஆகி போச்சுன்னா கடைசியில் கடை வாடகை 10,000 ரூபா. ஆனால் அந்த கடை வாடகையை ஒரே இதில் 3,000 ஏற்றிட்டாங்க. நம்புவீங்களா? 3,000 வாடகை ஏற்றுனாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளுக்கு செட் ஆகாது. இதுக்கு மேலே நம்ம குடியிருக்க முடியாது. ஏன்னா மாதம் 3000 ரூபா அதிகமாக கொடுக்கறது பிரச்சனை இல்லை, 13,000 ரூபா அதிகமாக கொடுக்கணும். 3000 ரூபா பெருசு இல்லை எனக்கு, அந்த 10,000 ரூபா வாடகை ஏற்கனவே கொடுத்துட்ருக்கோம். அது கூட ஒரு 3000 சேர்த்துங்க, 13,000 ரூபா வாடகை கொடுக்கணும். எப்படி யோசனை பண்ணி பாருங்க, எவ்வளோ அது கஷ்டம்னு யோசனை பண்ணி பாருங்க. எப்படி குடும்பத்தை நடத்துறது, எப்படி கடை வாடகை கொடுக்குறது. நான் வீட்டுக்கு வந்து 6,000 7,000 வாடகை கொடுத்துட்ருக்குறேன். எப்படி நான் ரன் பண்ணுறது, என்ன பண்ணுறது யோசனை பண்ணி பார்த்து கடைசியில் முடிஞ்ச அளவு நானும் அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி பார்த்து முடிஞ்ச அளவு ரொம்ப ஓவராக பார்த்தீங்கன்னா எனக்கு ஓவராக கடன் ஆகிப்போச்சு. உண்மை சொல்ல போனால் அதுதான், நிறையா பக்கம் கடன் ஆகிப்போச்சு. அது இதுன்னு ஃபைனான்ஸு அப்படி இப்படி பேங்க் லோனு அது இதுன்னு வாங்கி கடைசியில் ரொம்ப கடன் ஆனதுனால எனக்கு இதுக்கு மேலே கடை நடத்தணும்னா அவ்வளோதான் அப்படி சொல்லி தான் கடைசியாக என்ன பண்ணேன், கடையை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம், கடையை வந்து மூடிடலாம், இதுக்கு மேலே கடை நடத்த வேண்டாம்னு கடையை மூடியாச்சு. ஓகே, அதனால தான் இது வந்து நான் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நம்மளுடைய இது. வேணா நான் வந்து ஏன் கடையை வந்து நினைப்பீங்க, நிறைய பேர் நினைப்பீங்க, என்னடா கடையை வச்சுருந்தா அப்படி கடையை வச்சுட்டு இப்போ திடீர்னு மூடிட்டா நினைப்பீங்க. அவங்களுக்குலாம் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், கடை நடத்துறது பெருசு இல்லை, கையில் நம்மக்கிட்ட பணம் இருக்கணும், நம்மக்கிட்ட கரெக்டான ஆட்கள் இருக்கணும், கூட வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆட்கள் இருக்கணும், ஒருத்தராவது ரெண்டாவது ரெண்டு பேராவது இருக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து நம்ம ஒய்ஃபும் சப்போர்ட் பண்ண முடியாது, அவங்களுக்கு தெரியாது, தொழிலை பற்றி தெரியாது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் கொண்டு போய் அவங்கள விட்டு போட்டு நம்ம வந்து வெளியே போயிடலாம். ஆனால் இப்போ நம்ம கடையில் வந்து ஒருத்தர் குடிகாரன்னு கூட ஒருத்தர் வருவாங்க, ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு கூட ஒருத்தர் வருவாங்க, வந்து ரகலை பண்ணுவாங்க. நான் அவ்வளோ போனேன், இவ்வளோ போட்டேன், பணம் கம்மியாக தரேன் அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் நிறைய பேர் வருவாங்க இல்லைங்க, யாராக இருந்தாலுமே ஒரு கடைன்னு எடுத்துட்டிங்கன்னா நம்ம பழைய இரும்பு கடையில் பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வராமல் இருக்காது. பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் அடிக்கிறத மேக்ஸிமம் பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால் லேடிஸ் விட்டு போட்டு போகிறது ரொம்ப பிரச்சனை. வீட்டில் எங்கள் அப்பா விடலைன்னா எங்கள் அப்பாவும் வச்சு பண்ண முடியாது. ஏன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் சம்பாரித்து அவர் வந்து செலவு பண்ணி அவர் வாழ நினைப்பார். அதனால் அப்பா வந்து நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண முடியாது. வருவார், பண்ணுவார். அதுக்காக நான் அப்பா வந்து சப்போர்ட் பண்ணலன்னு சொல்ல முடியாது. ஏதோ அவருக்கு வெளியே வந்து அவர் தனியாக வியாபாரம் பண்ணுறாரு. வியாபாரம்னா அப்படியே வெளியே எடுத்து கை மாற்றி விட்டுருவார். இப்போ வந்து ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு 1,50,000 இல்லை 10,000 20,000 இந்த மாதிரி சரக்குலாம் இருந்ததுன்னா அது எடுப்பார். 2 ரூபா 100க்கு 2 ரூபான்னு சொல்லி கை மாற்றி விட்டு போயிடுவார். இப்படி தான் பண்ணுவார். அதுக்காக எனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணலன்னு நான் சொல்லவே கிடையாது. ஆனால் எனக்கு வருவார் வந்து அடிக்கடி கொஞ்சம் ஏதோ நான் கொஞ்சம் வெளியே எங்கே போகிற மாதிரி இருக்கிறப்போ ஏதோ அவருக்கு வேலை இல்லாதப்போ வந்து உட்காருவார், வந்து கடையை பார்த்துக்குவார், எல்லாம் பண்ணுவார், ஹெல்ப் பண்ணுவார். கடையில் கொஞ்சம் எனக்கு ஒத்தாசையாக அதுன்னு பண்ணி தருவார், க்ளீன் பண்ணி தருவார். அப்புறம் இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், கடையை வந்து நடத்துகிற பிரச்சனை இல்லை, கடையை வந்து போடுறது பிரச்சனை இல்லை. கடையில் வந்து பழைய இரும்புலாம் கொண்டு வந்து போட்டதுக்கப்புறம் அந்த கடையில் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கொண்டு வந்து போடுறாங்க பாருங்க.
இப்போ இந்த பிளாஸ்டிக் கொண்டு வந்து போடுறாங்க. இதை வந்து ஒரே பிளாஸ்டிக்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ இது வந்து வேறு, இது வந்து நம்ம கண்ணாடி பாட்டில். இது பிளாஸ்டிக் மாதிரி தான் தெரியும், ஆனால் இது கண்ணாடி பாட்டிலுக்கு தான் போகும். இது வந்து பிளாஸ்டிக் போகும். இப்போ வந்து இந்த பிளாஸ்டிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை வரும், புளு வரும். அப்புறம் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலர் பிளாஸ்டிக்கில் வரும். இந்த பச்சை சிவப்பு இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் போட்டுடலாம். ஆனால் நம்ம தண்ணி குடிக்கிற இந்த மாதிரி வாட்டர் can இருக்குல்லங்க, தண்ணி குடிக்கிற வாட்டர் can நம்ம கடையில் 20 ரூபா கொடுத்து தண்ணி குடிக்கிற வாட்டர் can வாங்குவோம். அந்த வாட்டர் கேனில் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து தனியாக போடணும். அப்புறம் இந்த வெள்ளை கலர் பிளாஸ்டிக்லாம் தனியாக போடணும். அப்புறம் இந்த ப்ளூ கலர் அதை வந்து தனியாக போடணும். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயே நிறைய இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறையனா இருக்குது. அதனால் நாங்கள் கொண்டு வந்து போடணும். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி குடிக்கிற கேனை வந்து அப்படியே நம்ம போட முடியாது. மேலே இருக்கிற மூடி தான் வந்து பிளாஸ்டிக் போகும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கூட போகும். ஆனால் இந்த மாதிரி வாட்டர் can கூட அது போகாது. அப்போ அந்த மூடி கழட்டி தனியாக எடுத்து தான் போடணும். ஏகப்பட்ட பிரச்சனை. அப்புறம் அட்டையை எடுத்துகிட்டு வந்து அட்டையை அடுக்கி நீட்டாக வைக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இரும்பு எடுத்துகிட்டு வந்தால் இரும்பு வந்து இரும்புக்கு போகாது, தகரமும் இருக்கும் அதில். தகரம்னா உங்களுக்கு அந்த லேசாக இருக்கும் பொருள். பாருங்கள், காட்டுற பாருங்க. இந்த பீரா இருக்குன்னு வச்சுக்கல, இது தகரம். இது வந்து தகரத்துக்கு போகணும்னு வச்சுக்கல. இப்போ இது வந்து நம்ம இரும்பு கூட போகாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போ நம்ம இரும்பு வந்துன்னா, இரும்புனா எப்படின்னா கெட்டியாக இருக்கும். இரும்புனா கெட்டியாக இருக்கும், அதான் இரும்பு. அதை வந்து நம்ம இரும்பு போகும், இது தகரம் தான் போகும். அப்போது தகரம் அது கூட வந்துச்சுன்னா பிரிக்கணும், பிரித்து தான் போடணும். ஏமாந்து நம்ம வாங்கினா அது நமக்கு நஷ்டம்தான். ஏன்னா 30 ரூபாய்க்கு போகிறது பொருளை வந்து ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேன். இந்த ரேட் இன்றைக்கி இருக்கா என்னன்னு தெரில. நான் கடை இல்லை, நான் பழைய இரும்பு வியாபாரம் பண்ணலை. நான் இப்போ பண்ணுறது வந்து சும்மா தான் இருக்கிற வேலை இல்லாமல். இன்றைக்கி என்ன ரேட் என்னன்னு தெரியாது. நான் கடை வேறு போடலை, கடை எடுத்தாச்சு. நான் ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன். இன்றைக்கி ரேட் என்னன்னு தெரியாது. நீங்கள் அதே ரேட் நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி ரேட் இதுதான் நினச்சிக்காதீங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 30 ரூபா ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன். ஒரு 30 ரூபா இருக்குதுன்னா இந்த 30 ரூபா வந்து இரும்பு இன்றைக்கி இருக்குன்னா தகரம் வந்து அவ்வளோ 30 ரூபாய்க்கு போகாது. தகரம் 20 ரூபாய்க்கு தான் போகும். ஏன்னா அது மெல்லிசாக இருக்கிறது. இது ஆனஸாக இருக்கிறது, அது மெல்லிசாக இருக்கிறது. ஆனஸாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். தகரங்கிறது வந்து மெல்லிசாக இருக்கிறது. உங்களுக்கு அந்த மெல்லிசாக இருக்கிறது வந்து ஆனஸ் இருக்காது. அதனால் அது வந்து அந்த ரேட்டுக்கு போகாது. அதனால் அது கூட தனியாக ஒட்டுக்கா எடுத்து வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஏமாந்துருவோம். அப்புறம் நம்மளுக்கு நஷ்டம்தான் ஆகும். அப்போ நம்மளுக்கு இதாயிரும். அதனால் அது தனியாக 20 ரூபாய்க்கு போகிற பொருளை வந்து நம்ம இரும்பு கூட எடுக்க முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு போகிற பொருளை வந்து 30 ரூபாய்க்கு போகிற பொருள் கூட எடுங்குவாங்க. அவங்க அதை பற்றி தெரியாது. என்ன பண்ணுறது? சில பேர் இல்லைன்னா இடையிலாம் கிளம்பு அப்படின்னா வேற ஆளுக்கு போட்டுக்கிறேன், வேற ஆளுக்கு போட்டுக்கிறேன் அப்படிங்குவாங்க. சரி போட்டுக்குங்க அப்படின்றது. அப்படி சொல்ல முடியுமா? வேற ஆளுக்கு போட்டுக்குன்னு சொல்ல முடியுமா? நம்மளுக்கு எதை அனுசரித்து நம்மளுக்கு எடுத்தால் தான் நம்மளுக்கு ஏதோ 1 ரூபா 2 ரூபா கிடைக்கும். கடைசி அனுசரித்து எடுத்துகிட்டு வந்தால் தான் நம்மளுக்கு ஏதோ கிடைக்கும். அதனால் எடுத்துகிட்டு வந்துடுவோம். பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், அந்த கடையில் வந்து இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ ரேட்டு அதுதான் கொடுப்பாங்க. இப்போலாம் அப்படி இல்லை. இப்போலாம் நம்ம போய் இரும்பு எடுக்க போனால் இன்றைக்கி ரேட்டு நம்ம என்ன ரேட் இருக்குதோ, இன்றைக்கி ஒரு குத்து மதிப்பாக சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு 30 ரூபா இரும்பு இருக்குன்னா அந்த 30 ரூபா சொன்னால் அவங்க வந்து சொல்ல ஒத்துக்க மாட்டாங்க. 30 ரூபாவா? நான் பக்கத்தால் கேட்டேன் 32 ரூபா எடுத்துக்கிறாங்க. நாங்கள் நீ என்ன 30 ரூபாங்கிற அப்படிங்குவாங்க. அப்போது 32 ரூபா எடுக்கிறவங்க தான் போட பார்ப்பாங்க, 2 ரூபா அதிகமாக போட கொடுக்குறவங்க தான் எடுக்க பார்ப்பாங்க. ஆனால் நம்ம அவ்வளோ தூரம் வந்திருப்போம், கஷ்டப்பட்டு வந்து எல்லாம் பெட்ரோல்லாம் செலவு பண்ணி வந்து எல்லா வண்டியெலாம் கொண்டு வந்து எல்லாம் ஏற்றலான்னு பார்த்தா கடைசியில் நம்மளுக்கு தராமல் போயிடுவாங்க. நான் அவன்கிட்டயே போட்டுக்கிட்டு போயிடுவாங்க. இதுதான் நடக்கும். நிறையா பக்கம் அனுபவிச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வெளியூருக்கெலாம் போயிருக்கிறேன். வெளியூருக்கெலாம் போய் எல்லாம் வண்டியெலாம் தூக்கிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இல்லைண்ணா அவங்க 2 ரூபா சேர்த்து தராங்க, நான் அவங்களுக்கே போட்டுக்கிறேன் அப்படின்றவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நான் ஒயர் பேசியிருந்தேன். இந்த மோட்ரு போர் மோட்டருக்கு வர ஒயரை வந்து பேசி வச்சுருந்தேன். நான் இன்றைக்கி ரேட்டு என்னென்னா, நாங்கள் எடுக்கிற ரேட்டு 500 ரூவாய்க்கு எடுக்கிறோன்னு வச்சுக்கங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை பார்த்துட்டு தான் என்றைக்கும் நான் ரேட் சொல்லுவேன். நான் குத்து மதிப்பாக சொல்லணும்னா 500 ரூவா சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து சன்னமாக இருந்தால் 500 ரூவாய்க்கு எடுக்கலாம். அதே வந்து திக்னஸாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்து எடுக்கலாம். நானே வந்து பார்த்துட்டு சொல்கிறேங்கண்ணா அப்படின்னு நான் சரி சொல்லிட்டு நானும் ஒரு 2-3 வாரமாக கூப்பிட்டு தான் இருக்கிறேன், ஃபோன் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அண்ணா நான் கூப்பிட்றேண்ணா, எடுத்துகிட்டு கூப்பிட்றேண்ணா, எடுத்து வச்சுட்டு கூப்பிட்றேண்ணா, எடுத்து வச்சுட்டு கூப்பிட்றேண்ணா, வெளியே இருக்கிறேண்ணா, வெளியே இருக்கிறேண்ணா அப்படின்னாங்க. சரி சரின்னு பார்த்து கடைசியில் இன்றைக்கி ஃபோன் பண்ணி கேட்டேன், அண்ணா என்ன ரேட்டுக்கு எடுக்கிறீங்கண்ணா ஒயர்னு கேட்டாங்க. நான் வந்து 500 ரூவாய்க்கு எடுத்துக்கிறேன்னா சொன்னேன்லங்கண்ணா அப்படின்னு. அண்ணா வெளியே 700 ரூவாய்க்கு நான் விற்று கொடுத்துட்டேண்ணா, எப்படிண்ணா நீங்கள் 500 ரூவாய்க்கு எடுப்பீங்கண்ணா? அண்ணா இல்லைங்கண்ணா, சன்னமான ஒயர் இருந்தால் 500 ரூவாய்க்கு போகுங்கண்ணா. ஒயரை வந்து பார்க்குறேங்க, திக்னஸாக இருக்கணும் ஒயரு. இப்போ இந்த விரல் சோடு இருக்கிற ஒயர் வந்து நல்ல ரேட்டுக்கு போகும். ஓகே, அதே வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும் ஒயர், இந்த நூல் மாதிரி இருக்கிற வச்சுங்களேன். இந்த மாதிரி நூல் மாதிரி இருக்கிற ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் போகும். அதே வந்து இந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இந்த ஒயர் வந்து இத்தா சோடு இருந்துச்சுன்னா, இந்த வேறு கை சோடு இருந்துச்சுன்னா அது என்ன ரேட்டுக்கு போகும்? அது நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். அது அவங்க புரிய மாட்டேங்குது. பார்க்காம எதுவுமே பண்ணாமல் கூப்பிட்றேன்னு சொல்லி கடைசியில் வேறு பக்கம் போட்டாங்க. 2-3 வாரமாக இதுக்காக நான் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்து பார்த்து வேஸ்ட். பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தான் உன்னி நான் பெருசாக ஏமாந்த ஒரு கதையே இருக்குது. அது மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இல்லை, இன்னும் ரெண்டாவது பாகத்தில் பார்க்கலாம். ஏன்னா இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 பார்ட்டாக போடலான் இருக்கேன். இது ஃபஸ்ட்டு பார்ட் இப்போ பார்த்த வரைக்கும், ரெண்டாவது பார்ட்டு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்ட்டை தான் நான் பெருசாக ஏமாந்த ஒரு கதையை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது உண்மை உண்மை உண்மையாக நடந்த கதை, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். இதே வீடியோ தான் பார்ட் 2வில் சந்திக்கலாம்.